Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் வரும், யாருக்கெல்லாம் வராது, அப்படி யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை வரலையோ அவங்க என்ன பண்ணணும், எங்கே போய் மேல்முறையீடு பண்ணணும், அப்படி மேல்முறையீடு பண்ணால் நமக்கு மகளிர் உரிமை தொகை வருமா வராதா, இந்த ஃபார்மை வெரிஃபிகேஷன் பண்ணது எல்லாமே நமக்கு சரியாக பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அப்ளிகேஷன் கொடுத்த தகுதி வாய்ந்த அனைத்து பெண்களுக்கும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை அவங்கவுங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நேரு உள் விளையாட்டு அரங்கம் சென்னையில் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ரெண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா முதல்வர் தொடங்கி வைக்கிறாரு. இதை தொடர்ந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவங்கவுங்க அக்கௌண்ட்ல வந்துட்டு பணம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னாக்கா, இதுல தகுதி வாய்ந்த பெண்கள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தகுதி இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் அப்ளிகேஷன் போயிருக்கு. அந்த முப்பது லட்சம் அப்ளிகேஷன்ல யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்க, யாரெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்குமே தெரியல. அந்த அறிவிப்பும் வெளியாகல. ஏன்னா விண்ணப்பிச்சிருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாதி பேர் எனக்கு ஒரு ரூபாய் கிரெடிட் ஆகியிருக்கு, எனக்கு ரெண்டு எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி பாதி பேர் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்கே வரல, எனக்கு ரெண்டாவது எஸ்எம்எஸ் வரல, எனக்கு மகளிர் உரிமை தொகை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு அவரு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சாங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்துட்டு தகுதி வாய்ந்தவங்க, யாரெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ த இந்த மாதம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வரல அப்படின்னாக்கா நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு உங்களோட ம நீங்கள் வந்துட்டு தகுதி இருந்தும் உங்களை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மேல்முறையீடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன் இப்போ என்ன கேள்வி அப்படின்ட்டா பாதி பேருக்கு இன்னமும் வந்துட்டு எஸ்எம்எஸ்ஸே வரல. நீங்கள் தகுதி இருந்து இருக்கவங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம போயிட்டு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அப்ளை பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் இவங்க ப்ராப்பராக எல்லாருக்கும் வெரிஃபிகேஷனே பண்ணி முடிக்காமல் அவசர அவசரமாக இவர் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க அப்படின்னா எத்தனை நாள் இந்த டிசம்பர் மாதத்தில் பதினஞ்சு தேதிக்குள்ளவே அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கிறவங்க எத்தனை பேர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு கட்டாயம் தெரிஞ்சிடுங்க. ஏன்னா இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எதுவுமே வந்துட்டு இத்தனை பேருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கும், இத்தனை பேருக்கு கிடைக்காது அப்படின்ற எந்த அறிவிப்புமே இது வரைக்கும் வெளியாகவே இல்லை. முதல்வர் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க தான். அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு மேலும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாங்கியிருக்காங்க. இன்னும் மேலும் பல பேருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால இப்போ புதுசாக வந்துட்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாவது கட்டமாக மகளிர் உரிமை தொகையை மேலும் வந்துட்டு மக்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற அறிவிப்பு தான் வெளியாகி இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னாக்கா இந்த நலத்திட்டம் மூலமாக மகளிர் வந்துட்டு என்னென்ன பயன்கள் அடைஞ்சாங்க, அப்படி அப்படி சாதனை படைத்த பெண்களுக்கு வந்து பரிசு வழங்கும் விழாவை வந்துட்டு அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறிக்கையில் வெளியாகியிருக்கு. அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற தலைப்பில் தான் பார்த்து சென்னையில் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் இந்த விழாவை தொடங்கி வைக்கிறாங்க. இந்த விழாவில் தான் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொட்டு தொகை திட்டத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் கட்டமாக தொடங்கி வைக்கிறாரு. அதை தொடர்ந்து அதில் வேறு எந்த ப்ராப்பர் அறிக்கையுமே வெளியாகலை. இத்தனை பேருக்கு வந்துட்டு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும், இத்தனை பேருக்கு நிராகரிச்சிருக்கோம், இத்தனை பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். இல்லை பன்னெண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா முதல்வர் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. யாருக்குமே ப்ராப்பராக வந்துட்டு வெரிஃபிகேஷன் வராமலே இவங்க வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க அப்படின்னாக்கா மீதம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவான அறிக்கை எதுவுமே வெளியிடலை. சும்மா அப்படியே ரேண்டமாக பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே போயிட்டு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மெசேஜும் இது வரைக்கும் யாருக்குமே வரல. உங்கள் யாருக்குன்னா உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் வந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் என் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது பார்க்குற மற்றவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி மெசேஜ் வந்துதா இல்லையா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வரைக்குமே அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்ததா இது வரைக்கும் என் கமெண்ட் பாக்ஸில் வந்ததும் கிடையாது. என்னோட சப்ஸ்கிரைபர் யாரும் சொல்லவும் இல்லை. வீடியோ பார்க்குறவங்களே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க. இது வரைக்கும் அவங்களும் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு எஸ்எம்எஸ் வந்ததா சொல்லவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் அவங்க எப்படி வந்துட்டு மேல்முறையீடு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு எந்த தகவலும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதனா தகவல் தெரிஞ்சதுன்னா இதில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர மற்றவங்களுக்கு அது உதவியாக இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். அதனால் இன்றைக்கி சாயங்காலம் தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா அறிக்கை கொடுக்குறாங்களா இல்லையா. அப்படி இல்லைனாக்கா இது அப்படியே மொட்டையாக அப்படியே ரேண்டமாக சும்மா கண் துடைப்புக்காக வந்துட்டு எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால இந்த திட்டத்தை வந்துட்டு தொடங்கி வச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இந்த நிகழ்ச்சியே பார்த்தீங்கன்னாக்கா தம் முதல்வர் அவர்கள் அவங்க ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனைகள் பெண்களுக்கு வந்துட்டு என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், அப்புறம் காக்கும் கரங்கள் திட்டம், அப்புறம் இலவச பேருந்து பயண திட்டம், இதை பற்றியெல்லாம் இந்த பெண்கள் கிட்ட வந்துட்டு ஒரு விமர்சனம் கேட்குறாங்க. எப்படி வந்துட்டு இந்த இந்த திட்டம்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை பொதுமக்கள் கிட்ட போய் எப்படி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து அந்த கட்சிக்காரங்க எப்படி அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து பேச வைப்பாங்க அப்படின்றதும் தெரியும். இது பொதுவான ஒரு பேச்சாக இருக்காது, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அதை பேச வைப்பாங்க. இதில் வந்து நிறைய நலத்திட்டங்கள் வந்து எல்லாருக்குமே உதவிகரமாக இருந்தது, அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இலவச பயண இலவச பேருந்து பயண திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் கிராமத்தில் இருக்கிறவங்க, ஊர்லேருந்து வெளியவே போகாதவங்க, டவுனுக்கே போகாதவங்க, அந்த கோயில் கோயிலாண்டே பார்த்தீங்கன்னா உட்காந்து கும்பல் கும்பலாக கதை பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஆலமரத்தடியில் பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக உட்காந்து கதை பேசிட்டு அந்த நாளை வந்து பொழுது போக்கிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலவச பேருந்து வந்து மதிய டைமில் போகுது அப்படின்றப்ப அவங்க பஸ் ஏறி போய் டவுனுக்கு போயிட்டு அவங்க சில சில காய்கறிகளை விற்றுட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிட்டு வராங்க. அதை நம்ம பார்க்கவும் செய்கிறோம். இது சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையான்னு பார்த்தோன்னா எனக்கு தெரியல. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்த திட்டம் தாங்க இந்த இலவச மகளிர் விடியல் பயணம். இலவச மகளிர் மகளிர் விடியல் பயணம் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இதில் எல்லா மக்களுமே எல்லா பெண்களுமே பயன்பெற்றாங்க. அதே மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகையும் எல்லாருக்குமே வந்து வழங்கியிருந்தாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. இவங்க எந்த பேஸை வச்சு தகுதியானவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தாங்களோ அந்த பேஸை வச்சுட்டு இது வரைக்கும் எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்தில் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத இருக்கிறவங்க எப்படி வந்துட்டு வருமான வரி கட்டுறவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் போல், அவங்களுக்கெல்லாம் வெரிஃபிகேஷன் போல், அவங்களுக்கெல்லாம் பணம் போல் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து எல்லாருக்கும் பொதுவாக இவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி பணம் கொடுத்தாங்களான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாதுங்க. அதனால் எல்லாருக்கும் பொதுவாக மகளிர் உரிமை தொகை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்துட்டு கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருக்கும். இப்போது மறுபடியும் ஏற்கனவே இவங்க பார்த்தீங்கன்னா மூணு கோடி அப்ளிகேஷனில் ஒன்றரை கோடிக்கும் கம்மி, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சமோ பதிமூணு லட்சமோ ஃபார்முக்கு தான் பார்த்தீங்கன்னா இவங்க மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. மொத்தமாக மூணு கோடி அப்ளிகேஷன் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடிக்கு அதிகமான மக்களை வந்து கழிச்சு கட்டிட்டீங்க. இப்போது ரெண்டாவதாக முப்பது லட்சம் ஆஃப் அப்ளிகேஷன் தான் வந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்களுக்கு ரெண்டாவது எஸ்எம்எஸ் போல் வெரிஃபிகேஷனுக்கு போல். அப்போ இதில் எவ்வளோ அவங்க கழிச்சு கட்டியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டும் இன்னும் கொடுக்கவே இல்லை. இது எதுவுமே வெளிவராத சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாம் கட்டமாக இந்த மகளிர் உரிமை தொகையை தொடங்கி வைக்கிறாங்க. இன்னும் ரெண்டு நாளில் இதனோட முழு அறிக்கையும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறம் இந்த திட்டத்தை பற்றின எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோ இந்த வீடியோவில் கட்டாயம் பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் கட்டாயம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேலை வாய்ப்புகளும் இப்போ வெளியாகி இருக்குங்க. பத்தாம் ப பத்தாவது படிச்சிருந்தாங்களாலுமே போதும், அறுபத்தி ஒம்பதாயிரம் வரைக்கும் நம்ம சம்பளம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எக்ஸாமும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது, தமிழ்லையும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவாக கட்டாயம் நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.